ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் மருந்து குழம்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே பார்ட் 1 வீடியோவில் இந்த மருந்து குழம்பு பொடி எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த குழம்பு செய்ய ஒரு அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 60 பல் பூண்டு தோல் உரித்து எடுத்திருக்கேன். 30லிருந்து 40 சின்ன வெங்காயம் தோல் நீக்கி எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பெரிய எலுமிச்சை அளவு புளி தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஊற போட்டுடலாம். இது நார்மலாக சாப்பிட்றவங்களுக்கு இந்த அளவு புளி எடுத்துக்கோங்க. இதுவே நீங்கள் பிரசவமானவங்களுக்கு செய்ய போகிறீங்கன்னா புளி நெல்லிக்காய் அளவு சேர்த்துக்கோங்க, அதிகம் சேர்க்கக்கூடாது. அடுத்து இந்த குழம்பு தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் நல்லெண்ணெய் ஒரு 200 ml எடுத்திருக்கேன். இது கூட 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். இது கூடவே தாளிப்பு வடகம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். வடகம் சேர்க்கறதால குழம்புக்கு நல்ல மணம் கொடுக்கும். அடுத்து இந்த குழம்பு பண்ண தேவையான மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். சிவப்பு மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்து குழம்பு நல்ல வாசனைக்கு தனியாத்தூள் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அடுத்து குழம்புக்கு காரத்துக்கு தேவையான மிளகாய் தூள் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். பிரசவமானவங்களுக்கு செய்ய போறீங்கன்னா மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம மருந்து பொடி அரைச்சோம் இல்லையா, அதிலே பெருங்காயம் சேர்த்து தான் பண்ணியிருக்கோம். ஒரு 2 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். முடிந்தவரை உங்ககிட்ட மண் சட்டி இருந்தால் அதில் செஞ்சுக்கோங்க. குழம்பு இன்னுமே சுவையாக இருக்கும். இப்போது கடாய் சூடானதும் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதும் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தாளிப்பை இதில் சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்ததும் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். முடிந்தவரை சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த குழம்புக்கு மருந்து பொடி சேர்க்கறதால கூட காரம்லாம் சேர்க்கறதால சின்ன வெங்காயம் நல்லெண்ணெய்லாம் சேர்த்து குழம்பு செய்தால் உடல் உஷ்ணம் ஆகாமல் இருக்கும். வெங்காயம் வதங்கினதும் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டுமே நிறைய சேர்த்துக்கோங்க. குழந்தைக்கு நல்லா பால் கிடைக்கிறதோட உடம்பு வாயு தொல்லை இல்லாமல் இருக்கும். நம்ம தினசரி செய்கிற பொரியலில் கூட இந்த பூண்டு நிறைய சேர்த்து அதோட ஒரு ஸ்பூன் இந்த மருந்து பொடியை சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா பூண்டும் சரி இந்த பொடியும் சரி நல்ல தாய்ப்பால் சுரக்கும். இப்போ பூண்டு நல்லா வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி 1 சேர்த்தால் போதும், அதிகம் சேர்த்தா சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. இப்போது தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை இதில் சேர்த்துக்கலாம். காயை இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காயை முன்கூட்டியே கட் பண்ணி வைக்காமல் நம்ம வெங்காயத்தை வதக்க போகிறோம்ல குழம்புக்கு, அந்த கேப்பில் கட் பண்ணிக்கோங்க, கருத்து போகாமல் இருக்கும். இல்லை நீங்கள் முன்னாடியே கட் பண்ணுறீங்கன்னா தண்ணியில் போட்டு வச்சுருங்க, கருக்காது. இந்த கத்திரிக்காயோட கருவாடும் சேர்த்து பண்ணலாம். உங்களுக்கு கருவாடு பிடிக்கும்னா இது கூட கருவாடு சேர்த்து குழம்பு பண்ணிக்கோங்க. காய் வதங்க கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்படி உப்பு சேர்த்து வதக்கிறதால காய் சட்டுனே வதங்கும்.
இப்போ பாருங்கள், காய் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான மசாலாக்களை சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க மஞ்சள் பொடி, மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, தனி மிளகாய் பொடி இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கூடவே இது கூட 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூளும் சேர்த்துருக்கோம். இப்போது இந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த எண்ணெயிலே பச்சை வாசனை போகும் வரை நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாம் பச்சை வாசனை போய் ஒரு நிமிஷம் அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சாச்சு. இந்த டைமில் இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே காய் வதங்கும் போது ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ பாக்கி ஒரு ஸ்பூன் உப்பையும் சேர்த்து வதக்கிக்கலாம். உப்பு சேர்த்து கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இந்த குழம்புக்கு ஒரு 500 ml தண்ணி சேர்க்கிறேன். தண்ணி சேர்த்து தண்ணியும் காயும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வந்ததும் ஏற்கனவே ஊற போட்டிருந்த புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். அடுத்து புளி தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்ததும் இந்த குழம்போட மெயின் இன்க்ரீடியன்ட் மருந்து பொடி சேர்த்துக்கலாம். இந்த குழம்புல சேர்க்க 4 டீஸ்பூன் மருந்து பொடி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ மருந்து பொடி சேர்த்துட்டு இதை நல்லா கட்டி பிடிக்காமல் அடுப்பை குறைவான தீயில வச்சுட்டு கலந்து விட்டுக்கோங்க. இது போல் நல்லா கலந்து விட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு குழம்ப கொதிக்க விட்டுடுங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. காயும் இது போல் நல்லா வெந்து குழம்பும் நல்லா கெட்டியாகி இருக்குது. இன்னும் உங்களுக்கு நல்லா குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வரணும்னா ஒரு 2 நிமிஷத்துக்கு குழம்ப சிம்மில் வச்சுக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் இது போல் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் கடைசியாக மல்லித்தழையை சேர்த்து கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. நீங்கள் இந்த பொடியை சேர்த்து இது போல் குழம்பாக தான் வச்சு சாப்பிடணும்னு இல்லை. நாட்டுக்கோழி ரசம், ஆட்டுக்கால் சூப்பு இது மாதிரி செய்கிறீங்கன்னா அதுலேயும் ஒரு டீஸ்பூன் இந்த பொடியை சேர்த்து செய்து சாப்பிட்டு வாங்க. நீங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்கன்னா கீரை சூப்பு இல்லைன்னா வெஜ்ஜு சூப்பில் கூட இந்த பொடியை சேர்த்து சாப்பிட்டுட்டு வரலாம். ரொம்ப நல்லா இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சுவையான அதே சமயம் நல்ல மருத்துவ குணம் வாய்ந்த மருந்து குழம்பு சூப்பராக தயாராகிடுச்சு. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை பாலூட்டும் தாய்மார்கள் மட்டும் இல்லைங்க, எல்லாருமே சாப்பிட்டுட்டு வரலாம். மழைக்காலங்களில் ஏற்படுற சளி, இருமல், காய்ச்சலை கூட இந்த குழம்பு ரெடி பண்ணிவிட்டு சாதத்தை லைட்டாக குழைய விட்டு எடுத்து சுட சுட சாதத்தோட இந்த குழம்பையும் சுட சுட சேர்த்து நல்லா உருண்டைகளாக பண்ணி தொண்டையில் படுற மாதிரி சாப்பிட்டுட்டு நல்லா போர்வை போத்தி தூங்கி எழுந்து பார்த்தீங்கன்னா நல்லா காய்ச்சல் குறையிறத கண்கூடாக பார்க்கலாம். ஒரு 2-3 நாளுக்கு இதை கண்டினியூவாக சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா சளி இருமலும் சரியாகும். இந்த பொடி ஒன்று மட்டும் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு எப்போல்லாம் மருந்து குழம்பு சாப்பிட தோணுதோ இல்லை உடம்புக்கு முடியாமல் இருக்கோ அப்போல்லாம் செய்துக்கலாம். இந்த பொடி எப்படி செய்கிறதுன்னு ஏற்கனவே பார்ட் 1 வீடியோவாக போட்டிருக்கேன். அந்த லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க லிங்கை கிளிக் பண்ணி வீடியோ பார்த்துக்கோங்க. இந்த மருந்து குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்கிற பெல் சிம்மில் கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.